வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம். சைமன் சினெக் எழுதின start with why, அதாவது ஏன் என்பதிலிருந்து தொடங்குங்கள். இந்த புத்தகம் எப்படி சில தலைவர்கள், சில நிறுவனங்கள் நம்ம ரொம்ப ஆழமா ஈர்க்கறாங்க, மத்தவங்களால ஏன் அது முடியலன்னு விளக்குது.
ஆமா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா.
இதுல இருக்கிற சில முக்கிய கருத்துக்களை அலசி இதோட மைய கரு என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, ரைட் சகோதரர்கள் கதை. அவங்களுக்கு பெரிய வசதியோ அரசாங்க உதவியோ இல்ல.
ஆனா அவங்க காலத்துல சாமுவேல் லாங்லின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நல்ல ஃபண்டிங், பெரிய டீம், எல்லா வசதியும் இருந்துச்சு. ஆனாலும் ரைட் சகோதரர்கள் தான் முதல்ல ஜெயிச்சாங்க. ஏன்? இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த புத்தகம் பதில் சொல்லுது.
வாங்க பார்க்கலாம். முதல்ல சினெக் சொல்ற அந்த தங்க வட்டம், கோல்டன் சர்க்கிள் பத்தி பேசலாம். அது என்னது?
அது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான கருத்து. மூணு வட்டங்கள். வெளியில இருக்கிறது என்ன, அதாவது நாம என்ன செய்யறோம், என்ன விற்கிறோம்.
சரி.
அதுக்கு உள்ள இருக்கிற வட்டம் எப்படி, நாம் அதை எப்படி வித்தியாசமா செய்யறோம், நம்மளோட யூஎஸ்பி என்ன, நம்ம வழிமுறை என்ன.
ஓகே.
ஆனா இது எல்லாத்துக்கும் மையமா உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் ஏன்.
ஏன்?
நம்மளோட நோக்கம் என்ன, நம்ம நம்பிக்கை என்ன, நம்ம ஏன் காலையில எழுந்திருக்கிறோம், நாம செய்யற வேலையை ஏன் செய்யறோம், இதுதான் ஏன்.
பெரும்பாலான நிறுவனங்கள் மனுஷங்க கூட வெளியில இருந்து உள்ள போறாங்கன்னு சொல்றாரு. என்ன செய்றோம், எப்படி செய்றோம்னு பேசுறாங்க.
ஆமா, ஆனா சினெக் என்ன சொல்றாருன்னா, மிகச்சிறந்த ஊக்கமளிக்கிற தலைவர்களும் நிறுவனங்களும் உள்ளே இருந்து வெளியே வராங்க. அவங்களோட ஏன்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கா?
ஆப்பிள் தான் பெஸ்ட் உதாரணம். அவங்க என்ன செய்யறாங்க? கம்ப்யூட்டர், ஃபோனு, மியூசிக் பிளேயர் இதெல்லாம் விற்கிறாங்க.
சரி.
எப்படி? ரொம்ப அழகான டிசைன், பயன்படுத்த எளிமையா இருக்கிற மாதிரி செய்யறாங்க. ஆனா இது அவங்களோட ஆரம்ப புள்ளி இல்ல.
அப்போ அவங்களோட ஏன் என்ன?
அவங்களோட ஏன் எல்லாத்துலயும் நாங்க நடப்பு நிலைய, ஸ்டேட்டஸ் கோவை கேள்வி கேட்கிறோம். நாங்க வித்தியாசமா சிந்திக்கிறோம். இதை செய்யறது மூலமா தனி மனிதனுக்கு அதிகாரம் கொடுக்கிறோம். இதுதான் அவங்களோட ஏன்.
ஓ, அதனாலதான் மக்கள் ஆப்பிள் வாங்க நினைக்கிறாங்க போல.
நிச்சயமா. சினெக் சொல்ற ஒரு முக்கியமான வரி, மக்கள் நீங்க என்ன செய்றீங்கன்றதுக்காக வாங்கல, நீங்க ஏன் செய்றீங்கன்றதுக்காக வாங்குறாங்க. அந்த ஏன்ல ஒரு நம்பிக்கை உருவாகுது. அந்த நம்பிக்கை தான் மக்களை ஆப்பிளோட இணைக்குது.
வெறும் ஒரு பொருளா பார்க்காம ஒரு இயக்கமா பார்க்க வைக்கிறாங்க இல்லையா?
அதேதான். அதனால தான் அவங்களால கம்ப்யூட்டர்ல இருந்து மியூசிக் பிளேயர், ஐபாட், அப்புறம் ஃபோனுன்னு பல துறைகள்ல ஜெயிக்க முடிஞ்சது. ஆனா டெல் மாதிரி நிறுவனங்களால முடியல. அவங்க என்ன கம்ப்யூட்டர், எப்படி மலிவா, நேரடி விற்பனை, இதுல தான் கவனம் செலுத்தினாங்க. அவங்க கிட்ட அந்த வலுவான ஏன் இல்ல.
அப்போ ஏன் தான் நோக்கம், என்னங்கிறது அதுக்குள்ள ஆதாரம் மாதிரி. ஏன் தெளிவா இல்லைன்னா நம்ம வெறும் ஒரு பொருளா மாறிடுறோம். விலைய வச்சுதான் போட்டி போட முடியுது.
கரெக்ட். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தங்க வட்டம் நம்ம மூளையோட அமைப்பு மாதிரியே இருக்குன்னு சினெக் சொல்றாரு.
அப்படியா? எப்படி?
நம்ம மூளையில வெளியில இருக்கிற நியோகார்டெக்ஸ் பகுதி இதுதான் நம்ம பகுத்தறிவு, மொழி, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பாத்துக்குது. இது தங்க வட்டத்தோட என்ன வாட் பகுதி மாதிரி.
சரி.
ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற லிம்பிக் மூளை பகுதிகள் தான் நம்ம உணர்ச்சிகள், நம்பிக்கை, விசுவாசம், முடிவெடுக்கிறது இதுக்கெல்லாம் காரணம். இது ஏன், எப்படி பகுதிகள் மாதிரி. இங்க ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
இந்த லிம்பிக் மூளைக்கு பேச தெரியாது, அதுக்கு மொழித்திறன் கிடையாது.
ஓ, இதுதான் விஷயமே. அதனாலதான் நம்ம உள்ளுணர்வு சொல்றத இல்ல ரொம்ப ஆழமான உணர்வுகளை, உதாரணத்துக்கு காதல, வார்த்தையால விளக்க ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஏன் அவங்கள பிடிச்சிருக்குன்னு கேட்டா நம்ம நியோகார்டெக்ஸ் சில காரணங்கள் சொல்லும், நல்லவங்க, புத்திசாலி அப்படின்னு. ஆனா உண்மையான காரணம் லிம்பிக் மூளையில இருக்கிற அந்த விவரிக்க முடியாத உணர்வு.
அப்போ ஏன்ல இருந்து பேசும்போது நம்ம நேரடியா அந்த முடிவெடுக்கிற உணர்ச்சி பூர்வமான லிம்பிக் மூளையோட கனெக்ட் பண்றோம்.
ஆமா, அதனால தான் அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. சினெக் மாதிரி இதயங்களையும் மனங்களையும் வெல்வது இதுதான். டாக்டர் சியூஸோட ஸ்னீஷஸ் கதை கூட எதைத்தான் காட்டுது. வயித்துல நட்சத்திரம் இல்லாத ஸ்னீஷகள் நட்சத்திரம் இருக்கிறவங்களோட சேர ஏங்குனாங்க. நமக்கும் அப்படி ஒரு குழுவோட சேரணும், ஒரு நோக்கத்தோட இணையணுங்கிற தேவை இருக்கு.
அந்த ஏன் தான் அந்த இணைப்பை உருவாக்குது.
ஆமா, லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் உதாரணம் கூட நல்லா இருக்கும். துணி எவ்வளவு சுத்தமா இருக்குன்றதை விட அது எவ்வளவு சுத்தமா உணர வைக்குது, அதாவது அந்த வாசனை, அதுதான் விற்பனையை அதிகமாக்குச்சு. இது லிம்பிக் மூளையோட வேலை.
சரி, அப்போ மக்களை செயல்பட வைக்க ரெண்டு வழி இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு கையாள்தல், இன்னொன்னு ஊக்கமளித்தல். கையாள்தல்னா என்ன?
கையாள்தல்ங்கிறது தற்காலிகமா ஒருத்தரோட நடத்தையை மாத்துறதுக்கு பயன்படுத்துற தந்திரங்கள். உதாரணத்துக்கு விலை குறைப்பு, ஜெனரல் மோட்டார்ஸ் GM செஞ்ச மாதிரி.
பெரிய தள்ளுபடி கொடுத்தாங்க.
ஆமா, விற்பனை ஏறும், ஆனா லாபம் குறையும். தள்ளுபடியை நிறுத்துனா விற்பனை மறுபடியும் பழைய நிலைக்கு போயிடும். இது ஒரு தற்காலிக தீர்வு தான்.
வேற என்ன மாதிரி தந்திரங்கள் இருக்கு?
பயம் காட்டுறது. IBM வேலைக்கு எடுத்ததுக்கு யாரும் வேலையை இழக்கலைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதாவது பாதுகாப்பான வழியை எடுங்க, ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு மறைமுகமா பயமுறுத்துறது.
அப்புறம்
ஆசையை தூண்டுறது. ஜிம் மெம்பர்ஷிப் ஆஃபர் மாதிரி. புதுமைன்னு சொல்லி விற்கிறது. மோட்டோரோலா ரேசர் ஃபோன் ஞாபகம் இருக்கா? ரொம்ப ஸ்டைலா இருந்துச்சு. ஆனா ஐபோன் வந்ததும் அதோட கதை முடிஞ்சது. ஏன்னா அது வெறும் புதுமை கவர்ச்சி தான்.
இந்த கையாளுதல் தந்திரங்கள் வேலை செய்யும், ஆனா அதுல ஒரு பெரிய குறைபாடு இருக்குன்னு சொல்றீங்க. அது என்ன?
விசுவாசம், லாயல்டி, அது உருவாகாது. கையாளுதல் மூலமா ஒருத்தர் திரும்ப திரும்ப வாங்கலாம், ரிப்பீட் பிசினஸ். ஆனா அது விசுவாசம் இல்ல.
விசுவாசம்னா?
விசுவாசம்னா நீங்க விலை அதிகமா வச்சாலும் இல்ல போட்டிக்கு வேற ஒருத்தர் புதுசா வந்தாலும் உங்ககிட்டயே திரும்பி வர்றது. அது ஒரு உணர்வுபூர்வமான இணைப்பு.
கையாளுதல் மூலமா வர்றது வெறும் பரிவர்த்தனை. அதுக்கு நிறைய செலவாகும், மன அழுத்தமும் அதிகமாகும்.
அப்போ ஊக்கமளிக்கிறது எப்படி வித்தியாசமா இருக்கு?
ஊக்கமளிக்கிறது அந்த ஏன்ல இருந்து வருது. அது உண்மையான நீடிச்ச விசுவாசத்தை உருவாக்குது. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் கதை ரொம்ப பிரபலம்.
சொல்லுங்க.
நிறுவனம் ஒரு சமயம் ரொம்ப கஷ்டத்துல இருந்தப்போ சில வாடிக்கையாளர்கள் தாமாகவே முன்வந்து நிறுவனத்துக்கு பணம் அனுப்புனாங்களாம். செக் எழுதி அனுப்புனாங்க. ஒருத்தர் 1000 ரூபாய் டாலர் செக்கோட, நீங்க எனக்கு இவ்ளோ செஞ்சிருக்கீங்க, இப்போ நான் உங்களுக்கு உதவ விரும்புறேன்னு எழுதினாராம்.
அப்படியா? இது ஆச்சரியமா இருக்கே.
இது பணத்தை பத்தினது இல்ல, அந்த உறவு, அந்த நம்பிக்கை பத்தினது. ஏன்ல இருந்து ஆரம்பிக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பிணைப்பு உருவாகுது.
இந்த ஏனை சரியா வச்சுக்க சினெக் மூணு விஷயங்கள் முக்கியம்னு சொல்றாரு இல்லையா? தெளிவு, ஒழுக்கம், நிலைத்தன்மை.
ஆமா, ரொம்ப முக்கியம். முதல்ல உங்க ஏன் என்னங்கிறதுல ஒரு தெளிவு, கிளாரிட்டி ஆஃப் why இருக்கணும். உங்க நோக்கம் என்னன்னு உங்களுக்கு திட்டவட்டமா தெரியணும்.
சரி.
ரெண்டாவது, அந்த ஏனை அடைய நீங்க எப்படி ஹவு செயல்பட போறீங்கன்றதுல ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் ஆஃப் how வேணும். உங்க மதிப்புகள், உங்க வழிகாட்டும் கொள்கைகள் என்ன, அதுல உறுதியா நிக்கணும், தடம் மாறக்கூடாது.
மூணாவதா நிலைத்தன்மை.
கரெக்ட். நிலைத்தன்மை, கன்சிஸ்டன்சி ஆஃப் what. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமும், உங்க தயாரிப்பு, உங்க சேவை, உங்க மார்க்கெட்டிங், நீங்க பேசுறது எல்லாமே உங்க ஏனை தொடர்ந்து பிரதிபலிக்கணும். அப்போதான் மக்கள் நம்புவாங்க.
இது மூணும் சேரும்போதுதான் நம்பகத்தன்மை வருது இல்லையா?
எக்ஸாக்ட்லி. நம்பகத்தன்மைங்கிறது நீங்க உண்மையா நம்புறத சொல்றதும் செய்யறதும் தான். அதை செயற்கையா கொண்டு வர முடியாது. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் திரும்பவும் இங்க ஒரு நல்ல உதாரணம்.
அவங்க ஏன் என்ன?
சாதாரண மக்களுக்கு மலிவான ஜாலியான விமான பயணத்தை கொடுக்கறது. இது தெளிவா இருந்துச்சு.
எப்படி?
மலிவா இருக்கிறது, வேடிக்கையா இருக்கிறது, ஃபன். இதுல அவங்க ரொம்ப ஒழுக்கமா இருந்தாங்க.
என்ன?
அவங்களோட எல்லா செயல்பாடுகளும், டிக்கெட் விலை, ஊழியர்களோட அணுகுமுறை எல்லாமே அவங்க ஏயும் எப்படியும் தொடர்ந்து நிரூபிச்சது. அதனால அவங்க நம்பகத்தன்மையா இருந்தாங்க. ஆனா யுனைடெட் ஏர்லைன்ஸ் டெட்னு ஒன்னு ஆரம்பிச்சாங்க. டெல்டா ஏர்லைன்ஸ் சாங்னு ஒன்னு ஆரம்பிச்சாங்க. ரெண்டும் சவுத் வெஸ்ட காப்பி அடிக்க முயற்சி பண்ணி தோத்து போச்சு.
ஏன்?
ஏன்னா அவங்க கிட்ட அந்த உண்மையான ஏன் இல்ல. அவங்க வெறும் என்ன மலிவான டிக்கெட், எப்படி வேற பிராண்ட் அப்படின்னு தான் யோசிச்சாங்க. உள்ளுக்குள்ள அந்த நம்பிக்கை இல்ல.
நம் கூட நல்லா இருக்கு.
ஆமா, ஒருத்தன் டேட்ல போய் என்கிட்ட பெரிய வீடு இருக்கு, கார் இருக்கு, நிறைய சம்பாதிக்கிறேன்னு என்னவ பத்தி பேசுனா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா நான் வாழ்க்கையில இத நம்புறேன், இதுக்காக உழைக்கிறேன்னு தன்னோட ஏனை பத்தி பேசும்போது அங்க ஒரு ஈர்ப்பு வருது. இது பிசினஸ்க்கும் பொருந்தும்.
அப்ப இந்த நம்பிக்கை, ட்ரஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். அது எப்படி உருவாகுது?
நம்பிக்கை வந்து நம்ம மதிக்கிற விஷயங்களையே மத்தவங்களும் மதிக்கும்போது, நம்ம நம்பிக்கைகளை மத்தவங்களும் பகிரும்போது உருவாகுது. அதாவது உங்க ஏனை நம்புறவங்க கூட இருக்கும்போது நம்பிக்கை தானா வரும். கான்டினென்டல் ஏர்லைன்ஸ் கதை இதை அழகா சொல்லுது.
கார்டன் பெத்தூன் தலைவரா வந்தப்போ நிறுவனம் திவாலாகும் நிலையில இருந்துச்சு.
ஆமா, ஊழியர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் நடுவுல துளி கூட நம்பிக்கை இல்ல. பெத்தோன் செஞ்ச முத வேலை நம்பிக்கையை திரும்ப கட்டினதுதான். ஊழியர்கள்கிட்ட பேசினாரு. நம்ம எல்லாரும் ஒன்னா ஜெயிக்கணும்னு சொன்னாரு. சரியான நேரத்துக்கு ஃப்ளைட் போனா எல்லாருக்கும் போனஸ்னு சொன்னாரு. அந்த நம்பிக்கை தான் நிறுவனத்தையே மீட்டெடுத்தது.
அப்போ நம்ம ஏனை நம்புற ஆட்களை வேலைக்கு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்கில்ஸ கத்து கொடுக்கலாம், ஆனா நம்பிக்கைய கத்து கொடுக்க முடியாது.
கரெக்ட். ஷாக்கில்டனோட அந்த அண்டார்டிக் பயண விளம்பரம் மாதிரி. அது திறமையை கேட்கல, மன உறுதியை கேட்டது. கடும் குளிர், ஆபத்து அதிகம், திரும்புவது சந்தேகம், ஆனா வெற்றி பெற்றா கௌரவம். இது அந்த ஏனே புரிஞ்சவங்கள மட்டும்தான் ஈர்த்துச்சு.
சவுத் வெஸ்ட் வந்து சேவை மனப்பான்மை இருக்கான்னு பார்க்க ஷியர் லீடர்ஸ இன்டர்வியூ பண்ணாங்களாமே.
ஆமா, ஏன்னா அவங்க கலாச்சாரத்துக்கு ஏன் ஜாலியா இருக்கிறது பொருந்துற ஆட்களை தேடினாங்க. இரண்டு கல் தச்சர்கள் கதை கூட முக்கியம்.
சொல்லுங்க.
ஒருத்தர் கேட்டப்போ நான் செங்கல் அடுக்கிறேன்னாரு. இன்னொருத்தர் நான் ஒரு பெரிய பேராலயத்தை கட்டுறேன்னாரு. ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செஞ்சாங்க. ஆனா ரெண்டாவது ஆளுக்கு ஒரு பெரிய ஏன் இருந்துச்சு, ஒரு நோக்கம்.
மறுபடியும் ரைட் சகோதரர்கள் கதைக்கு வருவோம். லாங்லிக்கு என்ன, பணம், குழு, எப்படி, திறமை எல்லாம் இருந்துச்சு. ஆனா அவரோட ஏன் வந்து புகழும் அங்கீகாரமும் தான்.
ஆனா ரைட் சகோதரர்கள் கிட்ட பெரிய ஏன் இருந்துச்சு. மனிதன் பறந்தால் அது உலகை மாற்றும்ங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அவங்க டீமை ஒன்னா வச்சிருந்தது. தோல்விகள் வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்ய வச்சது.
லாங்லி ரைட் சகோதரர்கள் ஜெயிச்சதும் முயற்சியை கைவிட்டுட்டார். ஏன்னா அவரோட ஏன் நிறைவேறல.
ஆக சிறந்த தலைமைங்கிறது நீங்களே எல்லா யோசனையும் சொல்றதில்ல, மத்தவங்க சிறந்த யோசனைகளை கொண்டு வர்றதுக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் தேவையான ஒரு பாதுகாப்பான நம்பிக்கையான சூழலை உருவாக்குறது தான்.
நம்பிக்கையில்லாத சூழல் எவ்வளவு ஆபத்தானதுக்கு பேரிங்ஸ் வங்கி வீழ்ச்சி ஒரு உதாரணம். ஒருத்தர் தப்பு மேல தப்பு செஞ்சும் யாரும் அவரை கேள்வி கேட்க பயந்தாங்க.
ஆனா அதுக்கு நேர்மாறா general jumper captain Lori Robinson கதை இருக்கு. போர் விமானத்துல இருந்த கேப்டன் தரைக்கட்டுப்பாட்டு அதிகாரியான ஜெனரலை நம்பி அவர் சொன்னபடி செஞ்சதால உயிர் பிழைச்சாங்க. அந்த நம்பிக்கை எப்படி உயிரை காப்பாத்துச்சு பாருங்க. தலைவர் ஊழியரை நம்பணும், ஊழியர் தலைவரை நம்பணும். ரெண்டு பேரும் அவங்க செய்யற வேலையோட ஏன் நம்பணும்.
சரி, இப்போ ஒரு ஐடியா எப்படி பரவுதுங்கிறத பத்தி பேசலாம். புத்தாக்க பரவல் விதி, law of diffusion of innovations.
ஆமா, எவரெட் ராஜர்ஸோட கோட்பாடு. மக்களை 5 வகையா பிரிக்கலாம். ஒரு மணி வடிவா வளைவு மாதிரி.
என்னென்ன வகைகள்?
முதல்ல புத்தாக்குனர்கள், ரொம்ப கொஞ்சம் பேர், ரிஸ்க் எடுப்பாங்க. அடுத்து ஆரம்ப ஏற்பாளர்கள். இவங்களும் புதுமையை விரும்புவாங்க, மத்தவங்களுக்கு முன்னாடி முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுமார் 15-16%.
இவங்க தான் ஏன் ஐயா முதல்ல புரிஞ்சுக்கிறவங்களாம்.
ஆமா, இவங்க உள்ளுணர்வை நம்புவாங்க.
அதுக்கப்புறம் வர்றவங்க தான் பெரும்பான்மை. ஆரம்ப பெரும்பான்மை, தாமத பெரும்பான்மை. இவங்க ரொம்ப நடைமுறைவாதிகள்.
கடைசியா
கடைசியா பின்தங்குபவர்கள். இவங்க மாற்றத்தை விரும்பாதவங்க.
இப்போ ஒரு ஐடியா பரவலா வெற்றி பெறணும்னா அந்த பெரும்பான்மையா அடையணும். ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்க, பிளவு.
ஆமா, அந்த ஆரம்ப ஏற்பாளர்களுக்கும் ஆரம்ப பெரும்பான்மைக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி, ஒரு பிளவு இருக்கு. இந்த பிளவை தாண்டினாதான் ஒரு ஐடியா மாஸ் மார்க்கெட்ல ஜெயிக்கும்.
அதை எப்படி தாண்டறது?
நம்ம நேரடியா அந்த பெரும்பான்மையிடம் போகக்கூடாது. அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நாம முதல்ல நம்ம ஏனை நம்புற அந்த முதல் 16% பேரை, அதாவது புத்தாக்குனர்கள், ஆரம்ப ஏற்பாளர்களை கவரணும்.
அவங்க தான் மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்களா?
ஆமா, அவங்க அந்த ஐடியாவை பயன்படுத்தி அது நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த நடைமுறைவாதிகளான பெரும்பான்மை அதை ஏத்துப்பாங்க. சோ நம்மளோட கவனம் அந்த முதல் சிலரை ஈர்க்கறதுல தான் இருக்கணும்.
டீமும் இங்கதான் தப்பு பண்ணுச்சுன்னு சொல்றாரு சினெக்.
ஆமா, டிவோ ஒரு புரட்சிகரமான தயாரிப்பு. ஆனா அவங்க மார்க்கெட்டிங்ல அதோட என்னவை பத்தி தான் பேசுனாங்க. டிவி ஷோவை பாஸ் பண்ணலாம், ரெக்கார்ட் பண்ணலாம், விளம்பரத்தை ஸ்கிப் பண்ணலாம்னு சொன்னாங்க.
இது நடைமுறைவாதிகளுக்கு புரியலையா?
அவங்களுக்கு அதோட தேவை புரியல. ஒருவேளை டிவோ வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்தையும் உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்க விரும்புறீங்களா? டிவி விஷயத்திலையும் அது சாத்தியம், அதுக்காக எங்ககிட்ட ஒரு தயாரிப்பு இருக்கு அப்படின்னு ஏன்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தா அந்த ஆரம்ப ஏற்பாளர்களை ஈர்த்திருக்கலாம். அவங்க மூலமா பிளவைய தாண்டி இருக்கலாம்.
மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் பத்தியும் சொல்றார்.
ஆமா, அவர் என்னிடம் ஒரு திட்டம் இருக்கிறதுன்னு சொல்லி மக்களை கூப்பிடல.
அவர் எனக்கு ஒரு கனவு இருக்கிறதுன்னு சொன்னார்.
சரியா சொன்னீங்க. அவர் தன்னோட ஏனை, தன்னோட நம்பிக்கைய பத்தி பேசினார். அந்த நம்பிக்கையால ஈர்க்கப்பட்டு தான் லட்சக்கணக்கான மக்கள் அவரோட பின்னாடி நின்னாங்க. அவங்க கிங்குக்காக வரல, அவங்க தங்களுக்காக வந்தாங்க. அந்த ஏன் அவங்களோட சொந்த நம்பிக்கையோட இணைஞ்சது.
இந்த சக்தி வாய்ந்த ஏன் எங்கிருந்து வருது? நாமளா உருவாக்க முடியுமா?
சினெக் என்ன சொல்றாருன்னா, ஏங்கிறத உருவாக்க முடியாது. அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கு. அதை நாம கண்டறியணும். டிஸ்கவரி, கண்டுபிடிக்க கூடாது, இன்வென்ஷன்.
அப்போ எங்க தேடுறது?
அது நம்ம கடந்த காலத்துல இருக்கு. நம்ம வளர்ப்பு, நம்ம அனுபவங்கள், நம்மள பாதிச்ச நிகழ்வுகள், நம்மளோட அடிப்படை மதிப்புகள், இதுல தான் நம்ம ஏன் உருவாகுது. அதை தோண்டி எடுக்கணும். ஆப்பிளோட ஏன் கூட ஸ்டீவ் ஜாப்ஸ், ஸ்டீவ் வோஸ்னியாக் வளர்ந்த 60களோட அந்த புரட்சி மனப்பான்மையிலேருந்து வந்ததுதான்.
ஆனா நிறுவனங்கள் வளர வளர இந்த ஏன் மங்கி போக வாய்ப்பிருக்கு. அத பிளவ்னு சொல்றாரு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கட்டம். நிறுவனம் பெருசாகும்போது ஸ்தாபகரோட ஆர்வம் குறையலாம், இல்ல அவர் விலகிடலாம். அப்போ கவனம் மெதுவா ஏன்ல இருந்து என்ன, எப்படிக்கு மாறிடும்.
லாபம், சந்தை பங்கு, செயல்திறன் இது மாதிரி அளவீடுகள் முக்கியமாயிடும்.
கரெக்ட். வால்மார்ட் கதை இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். சாம் வால்டனோட ஏன் என்ன?
சாதாரண மக்களுக்கு சேவை செய்வது, அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துவதுன்னு.
ஆனா அவர் போனதுக்கு அப்புறம்
எப்படி மலிவான விலை மட்டுமே முக்கியமாச்சு. ஊழியர்கள் நலன், சமூக அக்கறை எல்லாம் குறைஞ்சு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த ஆரம்ப கால ஏன் மறைஞ்சு போச்சு.
ஆனா காஸ்கோ அப்படி இல்ல. அவங்க ஊழியர்களை நல்லா பாத்துக்கிட்டாங்க, வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான விலையில கொடுத்தாங்க. அவங்க ஏன விடாம பிடிச்சுக்கிட்டாங்க.
அதனால உங்க ஏனை வெறும் சுவரொட்டியா மட்டும் வைக்காம அதை அளவிடணும்னு சினெக் சொல்றாரு. பணம், லாபம் மாதிரி என்னவே அளவிடுறது முக்கியம்தான். ஆனா உங்க ஏனை பிரதிபலிக்கிற விஷயங்களையும் அளவிடணும். உதாரணத்துக்கு ஊழியர் திருப்தி, வாடிக்கையாளர் விசுவாசம்.
இது வெற்றிக்கும் அடைதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுது.
ஆமா. அடைதல்ங்கிறது ஒரு இலக்கை எட்டுறது, என்ன பணம் சம்பாதிக்கிறது, பதவி உயர்றது. வெற்றிங்கிறது ஒரு உணர்வு, நம்ம ஏனோட இணக்கமா நிறைவா உணர்றது.
இந்த ஏன தெளிவா வச்சுக்க சினெக் ரெண்டு கருவிகள் சொல்றார். ஒன்னு மெகாஃபோன்.
அதாவது தலைவர் CEO தான் ஏனை உருவாக்கணும். மத்த நிர்வாகக் குழு எப்படி, ஊழியர்கள் என்ன, அதை எதிரொலிக்கணும், பெருசா ஒலிக்கச் செய்யணும்.
இன்னொன்னு செலரி சோதனை.
செலரி டெஸ்ட். இது ஒரு நல்ல உருவகம். உங்க ஏன் தான் உங்க வடிகட்டி. நீங்க மளிகை கடைக்கு போறீங்க, சாக்லேட், குக்கீஸ், அரிசி, செலரி எல்லாம் இருக்கு. உங்களுக்கு ஆரோக்கியமா வாழணுங்கிறது தான் உங்க ஏன்னா நீங்க அரிசியும் செலரியும் தான் வாங்குவீங்க.
அதே மாதிரி ஒரு நிறுவனம் எந்த முடிவெடுத்தாலும், புது ப்ராடக்ட், மார்க்கெட்டிங் கேம்பெயின், அது அவங்களோட ஏன்கிற வடிகட்டியோட பொருந்துதான் பார்க்கணும்.
ஆமா, வோக்ஸ்வேகன் ரொம்ப காஸ்ட்லியான ஃபீட்டன் லக்ஸரி காரை அறிமுகப்படுத்தினாங்க. அது அவங்களோட ஏன் மக்களுக்கான காரோட சுத்தமா பொருந்தல. அதனால அது தோல்வி அடைஞ்சது.
சரி, கடைசியா புத்தகம் ஒரு வித்தியாசமான கோணத்தை காட்டுது. நம்ம போட்டி யார்?
நாம நினைக்கிற மாதிரி மற்ற நிறுவனங்கள் இல்ல. நம்மளோட போட்டி நேற்றைய நாம தான். பென் கோமன்கிற ஒரு ஹைஸ்கூல் ஓட்டப்பந்தய வீரரோட கதை சொல்றார்.
அவரால சரியா ஓட முடியாதாம, பெருமூளைவாதம்.
ஆமா, ரொம்ப மெதுவா ஓடுவார், அடிக்கடி கீழே விடுவார். ஆனா என்ன நடக்கும்னா, மத்த வீரர்கள் எல்லாரும் ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி வந்து பென்னோட சேர்ந்து ஓடுவாங்க. அவர் விழும்போது தூக்கி விடுவாங்க. அவர் ஃபினிஷ் லைனை தாண்டும் போது எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுவாங்க.
வாவ்!
இதுல என்ன பாடம்? நாம மத்தவங்கள ஜெயிக்கணும்னு ஓடும்போது யாரும் நமக்கு உதவ வரமாட்டாங்க. ஆனா நாம நேற்றைய நாம விட இன்னைக்கு பெட்டர் ஆகணும்னு ஓடும்போது மத்தவங்க நமக்கு உதவ விரும்புவாங்க.
இது வியாபாரத்துக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. போட்டியாளரை எப்படி வீழ்த்துறதுன்னு என்ன யோசிக்கிறதை விட நம்மளோட ஏன் ஐய எப்படி இன்னும் சிறப்பாக்குறது, நம்ம நோக்கத்தை எப்படி இன்னும் சரியா அடையிறதுன்னு கவனம் செலுத்தணும். அப்படி செஞ்சா நம்மள நம்புற வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள், பார்ட்னர்கள் தானா நம்ம பக்கம் வருவாங்க.
சினெக் கேக்குற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஏன்ல இருந்து ஆரம்பிச்சா இந்த உலகம் எவ்வளவு சிறப்பா இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஆக ஏன் என்பதிலிருந்து தொடங்குங்கள் புத்தகத்தோட முக்கியமான செய்தி இதுதான். நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஆழமான ஏனை கண்டுபிடிங்க, அதை தெளிவா வச்சுக்கோங்க, அதை மத்தவங்களுக்கு புரிய வைங்க, அதன்படி வாழுங்க.
அப்படி செய்யும்போது உங்களால மத்தவங்கள ஊக்கப்படுத்த முடியும், உண்மையான விசுவாசத்தை உருவாக்க முடியும், நீடித்த வெற்றியையும் அதை விட முக்கியமா ஒரு நிறைவான வாழ்க்கையையும் அடைய முடியும். அந்த தங்க வட்டம், மூளை தொடர்பு, தெளிவு, ஒழுக்கம், நிலைத்தன்மை, நம்பிக்கை, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
கடைசியா இந்த புத்தகம் உங்ககிட்ட, அதாவது நம்ம நேயர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியை முன்வைக்குது. இது உங்களுக்கு ஒரு சிந்தனை. யாராவது உங்களை ஏன் நம்ப வேண்டும்?
ஆழமான கேள்வி.
உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ உங்க வேலையிலயோ உங்களுடைய உண்மையான ஏன் என்ன? நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த உந்து சக்தி என்ன? அதை நீங்க எப்படி இன்னும் தெளிவாக்கி உங்க முடிவுகளுக்கு ஒரு வழிகாட்டியா பயன்படுத்தலாம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். கேட்டதற்கு மிக்க நன்றி.